அன்பிற்குரியவர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட பேசுறதுக்காக தன்னுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தை பொறுப்பு சாட்டிட்டு போயிடுறாங்க. போனதற்கு பின்பு சாமிரி என்பவனினுடைய பேச்சை கேட்டு ஒரு கூட்டம் காளைக்கன்றை வணங்க ஆரம்பிச்சிருது. பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. வந்து ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்திட்ட கேட்குறாங்க, இப்படி கூட்டம் பிரிஞ்சு போகையில நீங்க என்கிட்ட ஒரு கூட்டத்தை கூப்பிட்டுட்டு வந்திருக்கலாமே, ஏன் இப்படி செஞ்சிட்டீங்கன்னு சொல்லி அவங்க தாடியை பிடிச்சு இழுக்கிறாங்க. இன்னி ஹஷீத்து அன் தகூல ஃபர்ரக்த பைன பனி இஸ்ராயீல், நான் ஏன் உங்கள்கிட்ட கூப்பிட்டு வரலன்னு சொன்னா, நான் அப்ப கூப்பிட்டு வந்திருந்தா இப்படி ரெண்டா பிரிச்சுட்டீங்களேன்னு சொல்லி இருப்பீங்க. ஆனா இப்போ ஒரே கூட்டமா இருக்கிறாங்க. நான் பயந்தேன், இஸ்ராயேலின் சந்ததிகள் இரண்டாக பிரிந்து விடுவதை நான் பயந்தேன், அதனால நான் கூப்பிட்டு வரல அப்படின்னு சொன்னாங்க. ஆக ஒரு கூட்டம் ஷிர்க்ல போயிருச்சு, ஒரு கூட்டம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தோட இருந்தாங்க. இங்க நாம சொல்ல வர்ற விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தின் சம்பவத்தின் மூலமாக ஒரு இணை வைப்பு கூட பரவாயில்லை, ஒரு சூழ்நிலையில மாற்றத்தை தந்துரும். ஆனா பிரிவினை அது மிகப்பெரிய அழிவை தந்துவிடும். பிளவு மோசமானது, பிளவு அது ஒரு அசாதாரண பிளவு, ஒரு அபாயம். எனவே பிளவை விட்டும் பாதுகாக்கணுங்கிறது தான் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய நோக்கமாக இருந்திருக்குது. எனவே சமூகத்துல பிளவு ஆபத்து, அது நல்லதல்ல. இரண்டு மனிதர்களுக்கு மத்தியில பிளவை ஏற்படுத்தும்படியான செயல்களை தவிர்ந்து கொள்ள வேண்டும். பிளவை ஏற்படுத்துவதற்கு காரணமாகிவிடக் கூடாது. பிளவுக்கு நாம் காரணமாகிவிட்டால் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். ஆக அன்பிற்குரியவர்களே, சமூகத்தில ஒற்றுமையாக இருப்பதற்கு என்ன வழியோ அதை நாம் பேண வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரியட்டும்.